ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு வந்து fahadh faasil அவரோட பர்த்டே. மலையாளத்தில் உள்ள ஒரு நடிப்பு அரக்கன் அப்படின்னே சொல்லலாம். எப்படி இங்கே தனுஷ் அப்புறம் வந்து எஸ் ஜே சூர்யா சொல்கிறோமோ அது மாதிரி மலையாளத்தில் fahadh faasil ஒரு ஸ்டாண்டர்டாக நிற்கிறார்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்லலாம். சரி, அவருக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லும்போது ஏதாவது படத்துலேருந்து ஏதாவது அப்டேட் விட்டுருக்காங்களா? ஏன்னா வந்து அவர் பல படங்களை நடிச்சிட்டு வராரு. மலையாளத்தையும் தாண்டி இங்கே தமிழ், தெலுங்கு, அப்புறம் ஒரு பேன் இண்டியா ஸ்டாராக இப்போ இருக்கிறார் இல்லையா? அதனால வந்து பல லாங்குவேஜில் பண்ணுறனால ஏதாவது இதுலேருந்து ஏதாவது அப்டேட் வருதா பார்க்கும்போது Vettaiyan அப்படின்றதுலேருந்து ஒரு அப்டேட் கிடச்சிருது. ஏன்னா Vettaiyan அப்படின்ற ஒரு படத்தையே மறந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா வந்து எப்போ கூலியோட அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சோ இப்போ யார்கிட்ட கேட்டாலும் தலைவரோட அடுத்த படம் என்ன அப்படின்னு கேட்டாலே கூலி தானே அப்படின்ற மாதிரி கேஷுவலாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஓ, Vettaiyan ஒரு படம் இருக்குது, அது ஃபுல்லாக ரெடியாகி ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குது. நம்ம ஞானவேல் அவங்க வந்து இயக்கியிருக்கிறாங்க, பாவம் லைக்கா ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க, அனிருத் மியூசிக்கு, கிட்ட பல ஸ்டார்ஸ் வந்து உள்ளே இருக்கிறாங்க. இப்படி ஒரு படத்தையே மறந்துட்டு அடுத்த படம் கூலி அப்படின்ற மாதிரி அசால்ட்டாக போடுறாங்க. இப்போ அதுலேருந்து ஒரு அப்டேட் விட்டுருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த பக்கம் நம்ம தலைவர், இந்த பக்கம் நம்ம அமிதாப் பச்சன், ரெண்டு பேத்துக்கு நடுவில் நம்ம fahadh faasil இப்படி கையை கட்டிக்கிட்டு பவ்யமாக நானும் இந்த படத்தில் நடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்ட் கொடுத்து ஒரு ஃபோட்டோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. சரி, அதுக்கப்புறம் இவரை பற்றின ஒரு ரீகால் போகலாம், இப்போ பின்னாடி போய் அவர் இல்லைனா பண்ணியிருக்கிறாரு, எப்படி வந்தார் அப்படின்னு சொல்கிற விஷயங்கள் வந்து சொல்லலாம் அவங்கள்ட்ட அப்படின்ற மாதிரி தான் இந்த டாபிக் வந்து எடுத்துருக்கிறோம். இவர் வந்து ஆகஸ்ட் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் இவர் வந்து பிறக்கிறார். எல்லாருக்குமே தெரியும் அவங்க அப்பா வந்து ஒரு மிகப்பெரிய டைரக்டர் ஃபாசில். அவர் வந்து எவ்வளோ தமிழில் எவ்வளோ படங்கள் கொடுத்துருக்காரு அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். fahadh faasil அவர்கள் வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து இந்த சினிமா உலகத்திலேயே வளர்ந்ததுனால அவருக்கும் அந்த சினிமா ஆசை வந்திருக்குது. கண்டிப்பாக நம்ம வந்து சினிமாவில் ஏதோ ஒன்று சாதிக்கணும் அப்படின்றது வந்து அவரோட சின்ன வயசுலேருந்தே அவர் மனசுலேருந்து ஒரு விதையாக விதைஞ்சிருக்கு. அப்படியே படிப்படியாக அந்த சினிமா கற்றுக்கிட்டு இருக்க டைமில் பத்தொன்பது வயசில் அவரோட முதல் படம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வருது. அவங்க அப்பாவே ஃபாசில் அவர்களே வந்து அந்த படத்தை இயக்குறாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுல கையேந்தும் தூரத்தே அப்படின்ற ஒரு படம் மூலயமா நம்ம fahadh faasil அவர்கள் வந்து அறிமுகமாகறாரு. படம் வந்து கமர்ஷியலா சரியான ஃப்ளாப், எதுவுமே பெருசா ஓடலை. என்னடா இது பையனே வந்து இப்படி பண்ணிட்டாரே அப்படின்ற மாதிரி ஃபாசில் சாருக்கும் சில விமர்சனங்கள் வந்து அப்படியே போயிட்டே இருந்துச்சு. ஏன்னா எப்படி நம்ம விஜய் சாருக்கு வந்து நாளைய தீர்ப்பு பண்ணும்போது ஒரு எதிர்ப்பு இருந்துச்சோ அதே மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து fahadh faasil அவர்களுமே இருந்திருக்கு. அதே தோல்வியும் இந்த தோல்வியும் வந்து ஈக்குவல் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேசிட்டே இருப்பாங்க. ஏன்னா fahadh faasil அவர்களுமே வந்து அந்த முத படம் பண்ணிட்டு அந்த ஃப்ளாப்னால செம்ம டிப்ரெஷன் போய் ஒரு மாதிரி, ஏன்னா பத்தொன்பது வயசு இல்லையா, அதை கரெக்டாக ஏற்றுக்கிறான்னு ஒரு பக்கம் வந்து இருந்திருக்காது. அதனால நம்ம சினிமாவை வேணாம், நம்ம பேசாம போயிடலாம் அப்படின்ற ஒரு டிசிஷன்லாம் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி தான் விஜய் சாரும் நாளைய தீர்ப்பு பண்ணும்போது இந்த மாதிரி வேணாம் அப்படின்ற ஒரு விஷயமும் போனதாக சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன்னா ரெண்டு பேரோட அப்பாவும் டேரக்டர்ஸ், அவங்களே வந்து அவங்க பையனை வச்சு ஏற்கிறாங்க. இந்த சில ஒற்றுமைகள் இருக்கிறனால இவர் இவரோட சேர்த்து சில விஷயங்கள் கம்பேர் பண்ணிட்டு இருப்பாங்க. சரி, ஓகே, நம்ம திருப்பி அப்படியே நம்ம fahadh faasil சைடு அந்த சைடு வந்தோம்னா, நான் வரைக்கும் சொன்ன மாதிரி அந்த படம் ஃபர்ஸ்ட் படம் ஃப்ளாப் அப்படின்றதுனால செம்ம டிப்ரெஷனாக போய் நான் திருப்பி படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் பொறியியல் படிக்க போகிறாரு. அங்கே மியாமி யூனிவர்சிட்டியில் படிக்க போகிறாரு. ஆனால் ஏதோ ஒரு விஷயம் இதனால அதையும் ட்ராப் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன படிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது தத்துவவியல் படிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவெடுத்து அதை அப்படியே படிச்சுட்டே வர்றாரு. ஓகே, அப்பதான் பாலிவுடையே கலக்கிக்கிட்டு இருக்க இர்ஃபான் கான் அந்த டைம்ல வந்து அவர் செம்ம பீக், நம்ம லைஃப் ஆஃப் பைலாம் நடிச்சிருப்பார் இல்லையா, அந்த டைம்ல பாலிவுட்ல ஒரு மாதிரி பீக்ல இருந்த டைம். அப்பதான் அவர் நடிச்ச படம் யூன் ஹோத்தா தோ கியா ஹோத்தா அப்படின்ற படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கேரக்டரா நம்ம இர்ஃபான் கான் அவர்கள் வந்து பண்ணியிருப்பாரு. அந்த படம் பார்த்ததுக்கப்புறம் ஃபஹத் ஃபாசிலுக்கு என்ன ஒரு ஐடியா வருது அப்படின்னா, நம்ம ஹீரோவா மட்டும் அந்த இதை நடிக்காம ஒரு நல்ல கதையை தேர்ந்தெடுத்து அதில் வந்து வேற ஒருத்தர் ஹீரோவாக இருந்தாலுமே அந்த சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ் இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள்லையும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி நடித்தா நமக்கு வந்து கரியர் நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு ஐடியா வந்து அந்த படம் மூலியமா அவருக்கு தெரிய வருது. அதுக்கப்புறம் அவரோட அந்த படிப்பை வந்து முடிக்கிறாரு. அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் கழிச்சு அவரோட சொந்த ஊருக்கு வர்றாரு. திருப்பியும் நம்ம மலையாள இண்டஸ்ட்ரியில ஒரு என்ட்ரி கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுமே எடுக்கிறாரு. அப்படி என்ட்ரி ஆகும்போது தான் ஆந்தாலஜி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வருது. நம்ம இப்பெல்லாம் ஓடிடி வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ஆந்தாலஜி மூவிஸ்லாம் பார்க்க ஆரம்பிச்சோம் இல்லையா. ஆனா ஆந்தாலஜியை இந்தியாவுக்கே அறிமுகப்படுத்தினது மலையாள சினிமா தான். அப்பவே வந்து பத்து டேரக்டர்ஸை வச்சு கேரளா கஃபே அப்படின்ற ஒரு ஆந்தாலஜி வந்து ரெடி பண்றாங்க. அதுல நம்ம ஃபஹத் ஃபாசில் அவருமே நடிக்கிறாரு. அந்த கேரளா கஃபே அப்படின்ற ஆந்தாலஜி வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ரிலீஸ் ஆகுது. முக்கியமா நம்ம ஃபஹத் ஃபாசில் நடிச்ச அந்த எபிசோடு வந்து மிருத்தியம் ஜெயம் அப்படின்ற ஒரு எபிசோட்ல அவர் நடிச்சிருப்பாரு. அது வந்து ஜேர்னலிஸ்டா வந்து நடிச்சிருப்பாரு. அதுவும் அந்த துப்பறிவாளர் ஜேர்னலிஸ்ட்னு சொல்லுவாங்கல்ல, அதை கொலை நடந்திருக்கு அப்படின்னா அதை தேடி கண்டுபிடிச்சு பண்ற விஷயங்கள், அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் வந்து நடிச்சிருப்பாரு. மக்களிடையே பயங்கரமான வரவேற்பு, இப்படி ஒரு ஆக்டிங் வந்து இவர் கொடுத்துருக்காரு அப்படின்ற ஒரு பிரமிப்பா அதுல வந்து கொடுத்திருந்தாரு. ஏன்னா வந்து முதல் படம் தோல்வி அப்படின்னு ஒரு பிம்பம் இருந்துச்சு இல்லையா, அது வந்து இந்த ஆந்தாலஜி மூலியமா அதை உடைச்சு தான் ஒரு ஆக்டரா வந்து மக்கள்கிட்ட வந்து ரிஜிஸ்டர் பண்ண படம் வந்து இந்த கேரளா கஃபே. அதுக்கப்புறம் தொடர்ச்சியா பரமணி, காக்டெயில், டோர்னமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பல படங்கள் வந்து பண்றாரு. அதுவும் சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸா வந்து பண்றாரு. இந்த செகண்ட் ஹீரோ அப்படின்ற மாதிரி விஷயம் சொல்லுவாங்க இல்லையா, நிறைய பிம்பங்கள் வந்து முன்னாடி இருந்துச்சு. ஏன்னா ஒரு ஹீரோவா ஒருத்தர் அறிமுகம் ஆயிட்டார் அப்படின்னா அவர் வந்து இந்த டபுள் ஹீரோ சப்ஜெக்டா நடிக்க மாட்டாரு, முக்கியமான ஒரு ரோல் கொடுத்தா நடிக்க மாட்டாரு, அவர் வெறும் ஹீரோவா மட்டும் தான் நடிப்பாரு அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்கும்போது ஃபஹத் ஃபாசில் அவர்கள் வந்து ஹீரோவா அறிமுகமானாலுமே நல்ல கதையை தேர்ந்தெடுத்து ஒரு சப்போர்ட்டிங் ரோலா இருந்தாலும் பரவாயில்ல, அது கதைக்களமும் நல்லா இருந்து அந்த சின்ன பண்ணக்கூடிய அந்த சின்ன ரோலா இருந்தாலுமே அதுக்கு ஒரு முக்கியத்துவம் இருந்தா மட்டும்தான் அது பண்ணணும் அப்படின்னு ஒரு யுக்தியை கையில் எடுத்து அதை தொடர்ச்சியா அந்த படங்கள் பண்ணிட்டு வந்துட்டே இருந்திருக்கிறாரு. அப்பதான் வந்து சப்ப குறைச்சி அப்படின்ற ஒரு படம் மூலயமா சிறந்த துணை நடிகருக்கான விருது வந்து நம்ம ஃபஹத் ஃபாசில் அவர்களுக்கு வந்து கிடைக்குது. ஃபர்ஸ்ட் அவார்டு ஃபர்ஸ்ட் அவார்டா ஒரு ஃபர்ஸ்ட் ரெகக்னேஷனா இந்த அவார்டு மூலியமா ஃபஹத் ஃபாசில் அவர்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் ஹாஷிக் ஹபு அவரோட டைரக்ஷன்ல வந்து டுவெண்ட்டி டூ ஃபீமேல் கோட்டைம் அப்படின்ற படத்துல வந்து நடிக்கிறாரு. அந்த படத்துல வந்து ஒரு ஆன்டி ஹீரோவா பண்ணியிருப்பாரு. அந்த படங்கள் நீங்க பார்த்தாலே தெரியும், ஒரு வில்லத்தனமாகவும் கமலஹாசன் அவர்களை பார்த்துருப்போம் இல்லையா, பல வேரியேஷன்ல பல எமோஷன்ல நடிப்பார் இல்லையா, அது மாதிரியான ஒரு படமா இந்த டுவெண்ட்டி டூ ஃபீமேல் கோட்டைம் படம் வந்து இருக்கும். அதுல ஃபஹத் ஃபாசில் கேரக்டருமே அப்படிதான் இருக்கும். முக்கியமா அவர் கிளைமேக்ஸ்ல வந்து அவர் பண்ற விஷயங்கள், அவர் பண்ண ஆக்டிங் வந்து பயங்கரமா பேசப்பட்டுச்சு. ஏன்னா வந்து நம்ம இப்போ வரைக்கும் சொல்றோம் பாத்தீங்களா, அவர் கண்ணை பத்தி, அவர் கண்ணிலே நடிக்கிறார்ப்பா அப்படின்ட்டு, அது இந்த படம் மூலியமா தான் எல்லாருக்குமே தெரிய வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிளைமேக்ஸ்ல எல்லா எமோஷனும் பண்ற மாதிரியான ஒரு சீன் வரும், அது எல்லாத்தையுமே கண்ணாலேயே கன்வே பண்ற ஒரு விஷயமா அவர் பண்ணியிருப்பாரு. அதனாலேயே மலையாள இண்டஸ்ட்ரியில அவர் இன்னும் பரவலா பேசப்பட்டாரு.
அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் கழிச்சு இந்த படத்தை வந்து தமிழ்ல ரீமேக் பண்றாங்க. நம்ம நித்யா மேனன் நடிச்சிருந்தாங்க. மலினி டுவெண்ட்டி டூ பாளையங்கோட்டை அப்படின்ற ஒரு டைட்டில் இருந்து வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் தொடர்ச்சியா அவருக்கு பண்ண படங்கள் எல்லாமே ஹிட்டாவே அமைஞ்சிட்டு வருது. ஏன்னா வந்து டைமண்ட் நெக்லஸ், ஃப்ரைடே, அன்னையும் ரசலும், நத்தோலி ஒரு சின்ன மீனல்லோ அப்படின்ட்டு தொடர்ச்சியா பல படங்கள் வந்து ஹிட் கொடுத்துட்டே வந்திருக்கிறாரு. அதுவும் முக்கியமா இந்த படத்தை சொல்லணும் அப்படின்னா அன்னையும் ரசலும் அப்படின்றதுல வந்து நம்ம ஆண்ட்ரியாவும் ஃபஹத் ஃபாசிலும் நடிச்சிருப்பாங்க. ஒரு லவ் ஸ்டோரி. இப்பயுமே நீங்கள் வந்து இன்ஸ்டா ட்விட்டர்லாம் போனீங்கன்னா அந்த படத்தில் உள்ள லவ் போர்ஷன்ஸ் வந்து கட் பண்ணி நிறையா பேர் ட்ரெண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த படத்தில் வந்து அந்த லவ் வந்து அழகாக கன்வே பண்ணியிருப்பாங்க. ஃபஹத் ஃபாசிலும் பயங்கரமாக நடிச்சிருப்பார். ஒரு வேறு மதத்தோட ஒரு காதல் கதையாக அது அமைஞ்சிருக்கும். கண்டிப்பாக டைம் இருந்தால் இந்த படத்தை பாருங்கள், உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். ஏன்னா ஃபஹத் ஃபாசிலோட கரியரில் அவரோட முதல் படத்தையும் தாண்டி பல படங்கள் வந்து ஹிட்டு தான் கொடுத்துருக்காரு. இப்போ நான் சொல்லக்கூடிய படங்கள் எல்லாமே அவர் பண்ண முக்கியமான ஒரு படம், நம்ம கண்டிப்பாக பார்க்கக்கூடிய ஒரு திரைப்படமாக தான் நான் இப்போ சொன்ன லிஸ்ட்டில் எல்லாமே கண்டிப்பாக அதை வந்து பாருங்கள். இன்னும் நிறையா இருக்குது, அப்படியே தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த நான் சொன்ன அன்னையும் ரசலும் அந்த படத்துக்கு அப்புறம் ஒரு ரூமராக ஒரு விஷயம் கிளம்புது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஹத் ஃபாசிலும் ஆண்ட்ரியாவும் லவ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஃபஹத் ஃபாசில் வந்து ஆண்ட்ரியாட்ட ப்ரொபோஸ் பண்ணியிருக்காரு அப்படின்ற விஷயம் வந்து இண்டஸ்ட்ரிக்குள்ள ஒரு பயங்கரமான ஒரு காசிப்பாக போயிட்டு இருக்கு. அதுக்கு ஆண்ட்ரியாவுமே வந்து விளக்கம் தெரிவிக்கிறாங்க, இல்லைங்க அந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கலை அப்படின்ட்டு சொல்லி அந்த ரூமருக்குமே அந்த டைமில் முற்றுப்புள்ளி ஒன்று விஷயம் வச்சாங்க. எப்போவுமே ஒரு ஹீரோ வளர்ந்து வராங்கன்னா கண்டிப்பாக ரூமர்ஸ் கண்டிப்பாக வரும். அந்த மாதிரியான ரூமர்ஸ்க்கு இதுவும் ஒரு எடுத்துக்காட்டாக அப்படியே அப்படியே போயிடுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல கிட்டத்தட்ட பன்னெண்டு படம் வந்து கமிட் ஆகுறாரு. அந்த படங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்கிறேன். அதுவும் முக்கியமான படங்கள், கண்டிப்பாக ஃப்ரீ டைமில் இருந்தால் அப்படியே பாருங்க. ஓகே, அந்த படங்கள்லேயே முக்கியமான படங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகம், ஆர்டிஸ்ட், நார்த் டுவெண்ட்டி ஃபோர் கரம் அப்படின்ட்டு இந்த மூணு படங்களும் ரொம்ப முக்கியமான ஒரு படம். அதுலேயும் முக்கியமாக ஆர்டிஸ்ட் அப்படின்ற படத்தில் வந்து ஒரு கண்ணு தெரியாத ஒரு ஓவியராக நடிச்சிருப்பாரு. அந்த படத்துக்காண்டி முதல் முறையாக அவர் வந்து பெஸ்ட் ஆக்டர் அப்படின்றது ஸ்டேட் அவார்டு வந்து அவர் வாங்குறாரு. ஃபர்ஸ்ட் வந்து துணை நடிகருக்கு வாங்கினாரு, அதுக்கப்புறம் அவர் ஆக்டரா ஒரு ஸ்டேட் அவார்டு வாங்குறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இப்படியே தொடர்ச்சியாக பல படங்கள் பல அவார்டுகள் வந்து அவர் வாங்கிட்டே வந்திருக்கிறாரு. இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து போயிட்டே இருக்கும்போது தான் அவரோட அந்த லவ் போர்ஷன் வந்து இப்போ நம்ம பேச போறோம். என்ன அப்படின்னா, நம்ம ஃபஹத் ஃபாசிலுக்கும் நம்ம நஸ்ரியாக்கும் எப்படி கனெக்ட் ஆச்சு, எப்படி பார்த்துக்கிட்டாங்க, எப்படி கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு சின்ன டாபிக் தான் நம்ம பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி பதினாலுல பெங்களூர் டேஸ் அப்படின்ற படம் மூலியமா தான் ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் டைம் நடிக்கிறாங்க. படம் போயிட்டே இருக்கும்போது தான் நம்ம நஸ்ரியா அவர்கள் தான் வந்து ஃபஹத் ஃபாசில்கிட்ட வந்து லவ் ப்ரொபோஸ் பண்ணியிருக்காங்க. அப்படிதான் அந்த காதல் கதையை வந்து அப்படியே டெவலப் ஆகி டெவலப் ஆகி கடைசியில் கல்யாண ஸ்டேஜில் வந்து முடிஞ்சிருக்கு. படம் ரிலீஸ்க்கு முன்னாடியே வந்து ரெண்டு பேருமே வந்து கிட்டத்தட்ட கல்யாணம் பண்ணிட்டாங்க. அவங்க பண்ண கல்யாணம் வந்து மலையாள சினிமா மட்டும் இல்லாமல் இன்னும் tamil cinema, இன்னும் பல இண்டஸ்ட்ரீஸ் வந்து அவங்க கல்யாணத்தை திரும்பி பார்த்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன் நம்மளே எத்தனை பேர் வந்து பேசுகிறோம், என்னப்பா நஸ்ரியா சீக்கிரம் கல்யாணம் பண்ணிட்டாங்க. அப்பெல்லாம் வந்து தமிழ் சினிமாவில் இருக்கிறவங்க வந்து ஃபஹத் ஃபாசில் யாரு அப்படின்ற ஒரு விஷயமே தெரியாது. யாரோ ஒன்று ரெண்டு பேர் பேரும் மலையாள படங்கள் பார்த்துருந்தா ஃபஹத் ஃபாசில் யாரு அப்படின்றது தெரியும். இன்னும் பல ரசிகர்களுக்கு வந்து அப்போ வந்து ஃபஹத் ஃபாசில் யாருன்னே தெரியாது. யாரா ஒரு ஒரு மாதிரி இருக்காரு, ஸோ முடியே இல்லை, இவருக்கு வந்து நஸ்ரியா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்களே, ச்சே. அந்த ஏஜ் டிஃப்ரென்ஸ் வேற நிறையா பேர் கலாய்ச்சிட்டே இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போ நிறையா பேர் ஃபீல் பண்ணுவாங்க கரெக்டு தான்ப்பா அப்படின்ட்டு. ஏன்னா இப்போ தான் ஃபஹத் ஃபாசில் யார் அப்படின்றது நிறையா பேருக்கு தெரிய வருது. இந்த ஓடிடி தளங்கள்லாம் வந்ததுக்கப்புறம் இனிமேல் அந்த விஷயங்கள் யாரும் பேச மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்பயும் யாரும் பேசுறது இல்லை. நான் அந்த பொதுவான ஒரு கருத்தை வந்து நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் தொடர்ச்சி அதுக்கப்புறம் படங்கள் பண்ண ஆரம்பிக்கிறாரு. யொபின்டே புஸ்தகம் அப்படின்ற ஒரு படம் மூலியமா லுக்கே டிஃப்ரெண்ட்டாக மாற்றி ஒரு கேரக்டர் பண்றாரு. அதுக்கு முன்னாடி பண்ண படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஹத் ஃபாசிலுக்கு பெருசாக லுக் சேஞ்ச் அப்படின்றது இருக்காது. ஒரு இதில் கண்ணாடி போட்டிருப்பாரு, ஒரு இதில் ஷேவ் பண்ணியிருப்பாரு, ஒரு இதில் வந்து அந்த பிராட் இந்த மலையாளத்துக்கான ஒரு மிஷன் ஒன்று இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வச்சிருப்பாரு. ஆனால் அந்த யுபின்டே புஸ்தகம் அப்படின்ற படத்தை பார்த்தீங்கன்னா லுக்ஸே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டிஃப்ரெண்ட்டாக இருந்திருக்கும். நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும். இல்லை அந்த போஸ்டர்ஸை வந்து நாங்கள் போகிறோம், அந்த போஸ்டர்ஸை பார்த்தாலே தெரியும், ஆஹா லுக்காகவே டிஃப்ரெண்ட்டாக இருக்காரு அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து நமக்கு அந்த படம் பார்க்கும்போது தெரியும். அதுக்கப்புறம் மகேஷின்தே பிரதிகாரம் அப்படின்ட்டு ஒரு படம் பண்றாரு. அப்புறம் வந்து மன்சூன் மேங்கோஸ், டேக் ஆஃப் அப்படின்ட்டு அப்படியே தொடர்ச்சி அடுத்தடுத்த படங்கள் வந்து அவர் நடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அவர் வந்து எந்த இடத்துலையுமே ஒரு கேப்ன்றது தரல. அடுத்தடுத்த வருஷம் நம்ம படம் கொடுப்பான்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த கதைகள் தேர்ந்தெடுத்து அழகா பண்ணிகிட்டே வந்திருக்கிறாரு. எந்த கதையுமே வந்து அவருக்கான ஒரு ஆவரேஜ் படம் அப்படின்ற சொல்ல முடியாது. எல்லா படங்களுமே ஒரு சுவாரஸ்யமான புது புது கேரக்டர்ஸ், அதுவும் இல்லாமல் ஒரு இயல்பான கேரக்டராக பண்ணியிருப்பார். இதுல வந்து ஒரு திருடனா, இன்னொரு இதில் வந்து ஒரு சந்தேகப்படக்கூடிய ஒரு ஹஸ்பண்டா, ஒரு மதவாதியா, ஒரு ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் கதையாக இருக்கும். ஒரு ஹீரோ அப்படின்றதையும் தாண்டி அந்த கதைக்கான ஹீரோவாக மாதிரி பல விஷயங்கள் வந்து பல படங்களில் பண்ணியிருக்காரு. இப்போ நான் சொன்ன லிஸ்ட்லலாம் அந்த மாதிரி படங்கள் தான் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரீ டைமில் பாருங்க. இதை ஏன் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா அப்போ தான் நம்ம ஃபஹத் ஃபாசிலை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா வந்து இப்போ வந்து இந்த விக்ரம் பார்த்ததுக்கப்புறம் சில ஃபஹத் ஃபாசில் ஃபேன்ஸ்லாம் உருவாகிருக்கிறாங்க அந்த ஆவேசம் இதெல்லாம் பார்த்துட்டு. ஆனால் இன்னும் அவர் பண்ண பல படங்கள் பார்த்தீங்கன்னா அப்போ தான் தெரியும் ஃபஹத் ஃபாசில்னா யார் அப்படின்ற ஒரு விஷயம். அதுக்காண்டி தான் அதை நான் ரொம்ப வலியுறுத்திக்கிட்டே இருக்கேன். கண்டிப்பாக பாருங்க. அதுக்கப்புறம் தொண்டிமுத்தலும் திருக்ஷாட்சியம் அப்படின்ற படத்து மூலியமா அவருக்கு வந்து நேஷ்னல் அவார்டு கிடைக்கிது. ஏன்னா வந்து அதில் வந்து ஒரு தீஃபா பண்ணியிருப்பாரு. ஒரிஜினலாக தீஃபாவே அவர் வாழ்ந்திருப்பாரு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் அந்த படம் பார்த்தீங்கன்னா தெரியும், பல விஷயங்கள் அந்த படத்தில் நடக்கும். அவரோட ஆக்டிங் வந்து புதுசாக இருக்கும். பல படங்களில் பார்த்த ஒரு ரெஃபரன்ஸை எதுவுமே வராது. ஒரு டோட்டலாக ஒரு டிஃப்ரெண்ட் ஒரு ஃபஹத் ஃபாசிலாக நம்ம அதில் பார்த்துருக்கோம். அதுக்காண்டி அவருக்கு வந்து நேஷனல் அவார்டுமே அவருக்கு கிடைக்குது. அதுக்கப்புறம் தமிழில் அவர் வந்து டெபியூட் ஆகிற படம் தான் வேலைக்காரன். ரெண்டாயிரத்தி பதினேழுல நம்ம சிவகார்த்திகேயன் வந்து நடித்து நம்ம மோகன் ராஜா இயக்கத்தில் வெளியான படம். ஒரு கார்ப்பரேட் வில்லனா fahadh faasil வந்து வந்திருப்பாரு. நம்ம ஆரம்பத்துல பார்க்கும்போது ஆஹா நல்ல கேரக்டரா இருக்கேப்பா. அப்போ வந்து fahadh faasil யாருன்னு தமிழ் சினிமாவுக்கு ஆடியன்ஸுக்கு தெரிய வர நேரம். ரெண்டு மூணு படங்கள் பார்த்துட்டு ஆஹா fahadh faasil அப்படின்றது தெரியும். ஆனால் என்ன படங்கள் பண்ணிக்காதுன்னு தெரியாது. நிறைய பேத்துக்கு fahadh faasil எப்படி தெரியும்னா நஸ்ரியா ஹஸ்பண்ட் அப்படின்ற மாதிரி தான் இங்கே tamil cinema ஆடியன்ஸுக்கு வந்து அந்த டைம்ல தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்படியே வந்து அந்த படம் போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு நார்மலாக ஆஹா ஒரு டீம் ஹெட்டாக ஆஹா இவர் வந்து சொல்லிக் கொடுக்குறாருப்பா ஹீரோக்கு, ஒரு தோல் தோல் துணையாக நிற்பார் அப்படின்னு பார்க்கும்போது டக்குன்னு அவரே வில்லன் அப்படின்ற மாதிரி காமிக்கும்போது சூப்பராக இருக்கும். முக்கியமாக ஒரு கிளைமேக்ஸில் பேசுகிற டைலாக்ஸ் வந்து அவ்வளோ விஷயங்கள் வந்து இருக்கு அரசியலா அப்படின்னே சொல்லலாம். தமிழில் இந்த பக்கம் அப்படியே டெபியூட் ஆனாலுமே மலையாளத்திலுமே அவங்க தொடர்ந்து அப்படியே படங்கள் பண்ணிட்டு இருக்காரு. கும்பளங்கி நைட்ஸ் அந்த படத்தை வந்து நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அந்த படத்துக்காக சிறந்த குணச்சித்திர நடிகர் அப்படின்ற ஒரு ஸ்டேட் அவார்டுமே வந்து அவர் வாங்கியிருப்பாரு. வாங்காத எந்த ஒரு டைப் ஆஃப் கேஸ்டுமே இருக்காது போல அவார்டில்.
பெஸ்ட் ஆக்டர் வாங்கிட்டாரு, பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஆக்டர் வாங்கிட்டாரு, குணச்சித்திர நடிகர் வாங்கிட்டாரு. இன்னும் அடுத்து அவர் டேரக்ஷனு ஏதாவது பண்ணாதான் அடுத்த அவார்டு வாங்குவார்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆக்டிங்கில் இருக்கிற எல்லா இது இதுலேயுமே வந்து அவர் அவார்டு வாங்கிட்டார் அப்படின்னு சொல்லலாம். இப்போ டூக்கு அப்புறம் வில்லனும் அவர் வாங்கிடுவார்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி மலையாள படங்கள் தொடர்ச்சி அடுத்து பண்ணிட்டு இருக்கும்போது அடுத்து எப்படா தமிழில் வருவார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு கூடிருச்சு. ஏன்னா வந்து அதுக்கப்புறம் அந்த ஓடிடி வந்தெல்லாம் அதுக்கப்புறம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, ரைட்டு நம்ம வந்து ஃபஹத் ஃபாசிலோட ஆக்டிங் அடுத்த படங்கள்லாம் பார்க்கணும் அப்படின்ட்டு. அப்புறம் தமிழில் எப்போ நடிக்க போகிறாரு அப்படின்ற போது நம்ம தியாகராஜன் குமராஜ் அவரோட டைரக்ஷனில் சூப்பர் டிலக்ஸ் அப்படின்ற படத்தில் ஒரு ரோல் பண்ணியிருப்பார். அந்த ரோலும் நம்ம யாரும் மறந்துருக்க மாட்டோம். சமந்தாக்கு பேராக வருவார், சமந்தாக்கு முன்னாடி ஒருத்தர் பேர் இருப்பார். அது ஒரு பயங்கரமான ஒரு கதை களத்தில் அவர் பண்ணுற விஷயங்கள் பயங்கரமாக இருக்கும். அவர் பேசுகிற சில அரசியல் விஷயங்களும் பயங்கரமாக இருக்கும். அதை த நம்ம சமந்தாக்கும் அவருக்கும் நடக்கிற அந்த சின்ன சின்ன சண்டைகள்லாம் கண்டிப்பாக நம்ம பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்போம். அப்படி ஒரு ரோல் பண்ணிட்டு திருப்பி காணா போயிட்டார். ஐயா எங்கடா காணா போயிட்டாரு, திருப்பி மலையாளத்துக்கு போயிட்டாரு அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருந்துச்சு. ஆனால் இந்த ஓடிடி தளங்கள் இந்த லாக்டவுனில் பூம் ஆனதுக்கப்புறம் அவர் வந்து பேன் இண்டியா ஒரு லெவலுக்கு போயிட்டார். ஏன்னா வந்து இங்கே நம்ம தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது ஹிந்தி அப்படியே வந்து அதர் ஸ்டேட்டுக்கெலாம் வந்து அடுத்தடுத்து பரவ ஆரம்பிச்சது வந்து இந்த லாக்டவுனில் வந்து அந்த ஓடிடி படங்கள் மட்டும்தான். ஏன்னா அந்த ஓடிடிங்கில் என்னென்ன படங்கள் பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சி you soon அப்படின்ட்டு ஒரு படம் பண்ணியிருப்பார், இருள், மாலிக், ஜோஜி அப்படின்ட்டு பல படங்கள் அவர் வந்து ஓடிடிக்குன்னே தனியாக பண்ணார். அதெல்லாம் வந்து இன்னும் ஒரு இடத்துக்கு அவரை கொண்டு போச்சு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து விக்ரம்ல நம்ம ஃபர்ஸ்ட் ஃபாசில் பார்த்துருப்பீங்க, அமர் அப்படின்ற ஒரு ரோலில் பண்ணியிருப்பாரு. லோகேஷ் சொன்னது தான், நான் பெண்ணு வச்சதே அவருக்கு தான் அப்படின்ற மாதிரி கேரக்டராக அவர் வந்து நடிச்சிருப்பாரு. அந்த கதையை ட்ராவல் பண்ணிட்டு போகிறதே அவர் தான். அது வந்து ஒரு முக்கியமான ரோல். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த படங்களில் அவர் தொடர்ச்சியாக அந்த லோகேஷ் சினிமாட்டிக் யூனிவர்ஸில் வர போகிறாரு. அதெல்லாம் நம்ம அடுத்து பார்க்க தான் போகிறோம். புஷ்பாவில் பண்ண அந்த வில்லன் ரோல் தான் அவருக்கு வந்து இன்னும் ஒரு ஸ்டெப்பாக அந்த கர்நாடகா ஃபேன்ஸுக்கெலாம் வந்து கொண்டு போனது. ஏன்னா வந்து அவரோட என்ட்ரியே பார்த்தீங்கன்னா டைலாகே இருக்காது, வெறும் அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் இருக்கும், அவர் நடந்து வர பண்ணுற சில ஆக்ஷன்ஸ் மட்டும்தான் இருக்கும். அதுலேயே வந்து ஒரு ஸ்டாராக அவர் எவால்வ் ஆகிறத நீங்கள் பார்ப்பீங்க, ஆஹா யாரோ வில்லன்டா அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ புஷ்பா டூ தள்ளி போயிட்டு இருக்கு, அது என்ன ரீசன் அப்படின்றது தெரியல. அது வந்ததுக்கப்புறம் மேபி அவர் இன்னொரு ஸ்டெப் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து புஷ்பா ஒன்ல அவர் செகண்ட் ஹாஃபில் வர ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் தான் இருக்கும். ஆனால் அதிலே வந்து அவர் கொஞ்சம் தூக்கி சாப்பிட்ருப்பாரு. பார்ப்போம் புஷ்பா டூவில் அவர் என்ன பண்ண காத்துட்ருக்காரு அப்படின்றது. அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு மூணு படங்கள்லாம் இருக்குது. ஏன்னா மாமன்னன் பண்ணார், மாமன்னனும் வந்து ஒரு பயங்கரமான ஹிட்டு. ஆனால் அது வேற மாதிரி சித்தரித்து அது விஷயங்களை கொண்டு போனாங்க, அதை நம்மக்குள்ளே நம்ம பேச வேணாம். அதுக்கப்புறம் வந்து மாரிசன் இருக்கு, நான் சொன்ன மாதிரி இப்போ வேட்டையன், இப்படி பல தமிழ் படங்கள் வந்து அவர் வசம் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். எப்படி அவர் வந்து மலையாளத்தில் கொண்டாடப்படக்கூடிய ஒரு ஹீரோவாக இருக்கிறாரோ அதே மாதிரி தமிழில் இன்னும் ஒரு பயங்கரமான ஹீரோவாக அவர் கொண்டாடப்படுறாரு. இங்கெல்லாம் எப்படி நம்ம எஸ் ஜே சூர்யா கொண்டாடுறோமோ, தனுஷை கொண்டாடுறோமோ, விஜய் கொண்டாடுறோமோ, அந்த மாதிரி இப்போ ஃபஹத் ஃபாசிலுமே ஒரு இடத்துல வந்து வச்சு வந்து பார்த்துருக்குறோம். அவர் அறிமுகமான காலத்தில் ஒரு ஹீரோனா இப்படி தான் இருக்கணும்னு சில வரமுறைகள்லாம் தாண்டி நான் இப்படி தான், என்ன நான் வந்து இப்படி தான் இருக்கேன், என்ன ஹீரோவாக வந்து நான் ஆக்டிங்கில் ப்ரூவ் பண்ணிக்கிறேன்னு சொல்லி காமிச்சவர் தான் வந்து ஃபஹத் ஃபாசில். அது இப்போ வரைக்குமே வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்மளே வந்து ஒரு முடிவுக்கு போகுது, ஏதாவது ஏதாவது உடம்பு வெயிட் போகிறோம் அப்படின்னா நமக்கே ஒரு இன்ஃபிளாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வரும்போது அதெல்லாம் இல்லைப்பா, நீங்கள் உங்கள் திறமையை வளர்த்துக்கிட்டீங்கன்னா யா எந்த ஒரு இன்ஃபிளாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வராது, யாருமே நம்ம உடலை வச்சு பார்க்க மாட்டாங்க, நம்ம பண்ண திறமையை தான் வந்து மதிப்பாங்க அப்படின்ற விஷயத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு நம்ம ஃபஹத் ஃபாசில் அப்படின்னு சொல்லலாம். இப்படி தான் நம்ம tamil cinema ரசிகர்களையும் அதையும் தாண்டி இன்னும் மற்ற ரசிகர்களுமே வந்து கைவசப்படுத்தினார் அப்படின்றது தான். இன்னும் என்னென்ன அப்டேட்ஸ்லாம் தர போகிறாங்க, இன்னும் ஃபஹத் ஃபாசிலோட இன்னும் என்னென்ன படங்கள்லாம் வரப்போகுது அப்படின்றத லேட்டராக பார்க்கலாம். இதே மாதிரி இன்னொரு வீடியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் then உங்களோட நான் விடைபெறேன். Okay, tata, bye bye.